ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோன்னா உங்களுக்கு தமிழ்லைனில் பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டோட பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். காலையில் ஒரு நாலு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது, பொங்கலுக்கு வந்து நான் என்னென்னலாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தேங்கிறதுலாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். பொங்கல் முதல் நாள் போகி அன்றைக்கி பார்த்திங்கன்னா சாதனா டியூஷனில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரத்துக்கு ஏழு மணி போல் ஆயிடுச்சு. இதோட வீடியோ நேற்று வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நைட்டு கிச்சன் வேலை எல்லாமே கம்ப்ளீட்டாக வீட்டு வேலைகள் மாப் போடுறதுலேருந்து வெளியில் கழுவி விடுறதுலேருந்து எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு தான் வந்து போய் படுத்தேன். ஏன்னா காலையில் எழுந்திரிச்சி பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து விளக்கேற்றுவேன், சாமி கும்பிடுவேன். எனக்கு முதல் நாளே இந்த வேலைகளை முடிச்சு வச்சா தான் காலையில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இது பொங்கல் அன்றைக்கி காலையில் ஒரு நாலு மணி போல் தான் வந்து எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சதுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஹீட்ரு போட்டுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வெளி வாசல் வேலை பூஜை வேலையெல்லாம் வந்து பண்ணணும். ரெண்டு மூணு சிஸ்டர் நேற்று வந்து வீடியோவில் வந்து இந்த சாரீ வந்து நல்லாயிருக்குன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. அதாவது ஷார்ட்ஸ் வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோ, அதில் வந்து சொல்லியிருந்தீங்க சாரீ நல்லாயிருக்கு, ப்ளவுஸும் நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து நான் ஆரி கிளாஸ் போகும்போது ஃபஸ்ட் டைம், அதாவது முத முதல்ல போட்ட ப்ளவுஸ் இது தான். எனக்கும் இந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் வச்சுருக்கிற சாரியில் எனக்கு பிடிச்சதில் இதுவும் ஒன்று. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் வந்து இருக்கும் இதுக்கு. அதனால தான் கிராண்டான ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து போட்டிருந்தேன். அப்புறம் வந்து இன்னொரு சிஸ்டர் கூட வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் கட்டுற சாரி எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு, உங்களுடைய சாரீஸ் வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்களேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா எல்லா சாரியுமே வந்து ரொம்ப பழைய சாரீ தான். உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்கிற மாரி தெரியுது. என்னால் கொஞ்சம் பழைய சாரீஸ் தான் எல்லாமே. என்னால் அதை எப்படி வீடியோவில் காமிக்கிறது அப்படிங்கிற யோசனையில் தான் நான் வந்து நான் ஷேர் பண்ணாமலே வந்து இருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் மேக்கப்லாம் வந்து போடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. வீடியோ எடுக்கும்போது ஃபில்ட்ரு பண்ணி எடுப்பீங்களா அப்படின்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. வீடியோ எடுக்கும் போதெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணிலாம் நான் எடுக்க மாட்டேன். அதே போல் நான் மேக்கப்பும் போட மாட்டேன். எனக்கு அதில் அந்தளவுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அந்த பாண்ட்ஸ் ஒயிட் பியூட்டி அந்த க்ரீம் வந்து போடுவேன். அதுவும் வந்து அது இருக்கிற வரைக்கும் போடுவேன், இல்லைன்னா அதையும் வந்து விட்டுடுவேன். கண்ணுக்கு வந்து காஜல் வந்து போட்டுப்பேன், அவ்வளோதானே தவிர மற்றபடி எந்த ஒரு மேக்கப்புமே நான் வந்து போட மாட்டேன், விரும்புகிறதும் கிடையாது. ரெகுலராக என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். பார்த்திங்கன்னா இப்போ குளிச்சுட்டு நான் வெளியில் வரத்துக்கு எனக்கு நாலே முக்கால் கிட்ட வந்து ஆயிடுச்சு. வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து நேத்திலாம் வந்து கழுவி விட்டுட்டு இருந்தாலும் இப்போ கோலம் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஈரமாக இருக்கும்போது போடுற கோலம் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பிடிச்சிக்கும். அதனால தான் வந்து லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு மாவு போட்டு விட்டுட்டு கோலம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு வெளியில் வந்து விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா பூஜை ஷெல்ஃபில் விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட போகிறேன். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பிரம்ம முகூர்த்த பூஜை தான். அது இல்லாமல் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதனால தான் நான் இன்றைக்கி கொஞ்சம் காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டேன்.
பொங்கல் அதுமா வந்து அதுவும் தை முதல் நாள் அதுமா வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. காலை டைமில் வந்து பார்த்திங்கன்னா எழுந்திருக்கிறது வந்து சில சமயம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மேக்ஸிமம் விரத நாட்கள் வந்து எழுந்திருவேன். மற்ற நாட்கள் அதுமாரி எழுஞ்சி பூஜை பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்து மனசு நினைக்கிறதே தவிர வந்து உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது, எழுந்திருக்கவே முடியல. ஆனால் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுஞ்சி வந்து விளக்கேற்றிட்டு சாமி கும்பிடுன்னு தான் வந்து நினச்சிட்ருக்கேன். அது பண்ணும் போது கண்டிப்பாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். வெளியில் இந்த மஸ்கிட்டோ நெட்டு போட்டதுனால வந்து நிலவாசலில் வந்து கோலம் போடுறது வெளியில் இருந்தபடி கோலம் போட முடியல. உள்ளே இருந்தபடி தான் வந்து கோலம் போடுறது, மஞ்சள் குங்குமம் வைக்கிறதெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளே இருந்து தான் வந்து செய்ய முடியுது. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் கூட வந்து இதுக்கு முன்னாடி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது சொல்லியிருந்தாங்க, எப்போதுமே வந்து நீங்கள் கீழே வாசலில் வந்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து நிலவாசலுக்கு முன்னாடி வந்து கோலம் போட்டுட்டு சாமி கும்பிடணும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது சரிதான் சிஸ்டர், எனக்கும் தெரியும். என்னால் ரொம்ப இருட்டாக இருக்குது, மணி வந்து நாலே முக்கால் கிட்ட தான் ஆகுது, கொஞ்சம் பயமாகவும் இருக்குதுங்கிறனால தான் நான் கீழே ரொம்ப இறங்குறது கிடையாது. நம்ம நிலவாசலுக்கு முன்னாடி சும்மா தண்ணி தெளிச்சிட்டு கோலம் போட்டுட்டு நான் சாமி கும்பிட்றது. மேக்ஸிமம் நாலரைலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே விளக்கேற்றிட்டு அந்த சாமி கும்பிட்றது, அந்த சாமி பாட்டு பாடுறதெல்லாம் வந்து முடிச்சிடணும்னு நினைப்பேன். அந்தமாரி பண்ணிவிட்டேன். கீழே இறங்கி வரும் ஒரு அஞ்சே முக்கால் கிட்ட ஆகிடுச்சு. அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இருட்டாக தான் இருந்தது. ஒரு அஞ்சரை மணிக்கு மேலே கொஞ்சம் பயம் இருக்காது. அதுக்கப்புறம் வேணும்னா வந்து நம்ம கோலம் போட்டுக்கலாம் அப்படிங்கிறனால தான் நான் ஃபஸ்ட்டு முன்னாடி மேலே கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் கீழே வந்து கோலம் போடுறேன். பொங்கல் அன்றைக்கி நம்ம வீட்டு வாசலில் போட்ட கோலம் வந்து இது தான். இதுக்கே வந்து பார்த்திங்கன்னா தெருவில் யாருமே எஞ்சி கோலம் கூட வந்து போடலை. நான் தான் ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் வந்து போட்டது. இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாகவே நான் வந்து பார்த்திங்கன்னா கலர் கோலமே வந்து போடலை. ஏன்னா வா கலர் கோலமாகவும் வந்து வாங்கவும் இல்லை. பொங்கல் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஒரு ரங்கோலி மாதிரி தான் வந்து போட்டிருந்தேன். உள்ளே பொங்கல் பானைலாம் வந்து வரைஞ்சிருந்தேன், அவ்வளோதான். கீழே வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு மேலே வரத்துக்கு ஒரு ஆறு மணிக்கு மேலேயே வந்து ஆயிடுச்சு. பொங்கல் வச்சு படைக்கிற டைம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணிக்குள்ளே வந்து பண்ணணும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பசும்பால் இன்னும் வரல. சரி பால் ஊற்றி கொஞ்சம் பொங்கல் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறனால பாலுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பால் வர டைம் ஆகுங்கிறதுனால சரி அந்த கேப்பில் வந்து பொரியல் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து காலை டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல் வந்து பண்ண போகிறேன். இந்த வேலைகளை வந்து ஃபஸ்ட்டு முடிச்சிடலான்ட்டு நினச்சிட்டு அதை தான் ஸ்டார்ட் பண்ணினேன். ஏன்னா வந்து நம்ம அடுப்பில் பொங்க பானை வைக்கும் போது அது இறக்கிற வரைக்குமே வந்து இடையில வந்து அது மாற்றி மாற்றி எதுலேயும் வந்து வைக்கக்கூடாது. பானையை ஒன்ஸ் வச்சிட்டோம்னா பொங்கல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் கடைசியாக வந்து இறக்கணும்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா மற்ற மே வேலைகள் எல்லாமே வந்து முடிச்சிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா பொங்கல்னாலே எனக்கு ஊர் பக்கம் போகணுன்னு தான் ரொம்ப ஆசையாக இருக்கும். இங்கே சென்னையில் வந்து எந்த ஒரு ஃபெஸ்டிவல் இருந்தாலும் நார்மல் டேஸ் எப்படி போகுது அப்படி தான் வந்து போகுது. எனக்கு ஃபெஸ்டிவல் டைமில் ஊரில் இருக்கவே பிடிக்கல. அதாவது இங்கே நம்ம வீட்டில் இருந்து செலிப்ரேட் பண்ணவே அந்தளவுக்கு விருப்பப்படாது. வேறு வழி இல்லை, லீவு இல்லைங்கிறனால தான் ஊருக்கு போகிறதுக்கு முடியல.
ஊர்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டு சைடெலாம் வந்து வாசப்பொங்கல் வந்து வைப்பாங்க. அது இன்னும் எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது அம்மா வீடு, இன்னும் ரெண்டு பெரியப்பா வீடு, மூணு ஃபேமிலி சேர்ந்து ஒன்றா வந்து பண்ணுவாங்க. அந்த பொங்கல் மாட்டுப்பொங்கல் ரெண்டு நாளுமே வந்து செம்ம ஜாலியாக போகும் அம்மா வீட்டில். மாமியார் வீட்டில் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சிறப்பாலாம் வந்து இருக்காது. இருந்தாலும் ஊர் சைடு கிராமங்கிறனால இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். மாமியார் வீட்டில் வாசப்பொங்கல் பழக்கம் வந்து கிடையாதுங்கிறனால இப்போ நான் எப்படி வைக்கிறேனோ அதுமாரி தான் வந்து பண்ணுறது. ஆனால் எனக்கு வாசப்பொங்கல் வச்சு பொங்கல் விடணும்னு ரொம்ப ஆசை. அது புதுசாக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாமாங்கிறது எனக்கு வந்து தெரியல. உங்களுக்கு யாராவது வந்து தெரிஞ்சால் வந்து சொல்லுங்கள். வாசப்பொங்கல் வைக்கிறதுக்கு அதில் ஏதாவது வந்து புதுசாக ஸ்டார்ட் பண்ணணும்னா அதில் எதனாவது வரைமுறைகள் இருக்குதா, பண்ணலாமா அப்படி பண்ணக்கூடாதாங்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். ஏன்னா நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக நான் வாசப்பொங்கல் வைக்கலான்னு ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால தான் வந்து கேட்குறேன். பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் வந்து முடிஞ்சிச்சு. நம்ம பொங்கல் மட்டும்தான் வந்து வைக்கணும். பொங்கல் சக்கரை பொங்கல் காலையிலே டிஃபனுக்குன்னு அது மட்டுமே வந்து சாப்பிட முடியாது இல்லைங்களா? அதனால தான் கொஞ்சம் வெண்பொங்கலை வந்து வச்சுருந்தேன். மற்றபடி வந்து பொங்கலுக்கு வந்து மெயினாக வந்து வாழைக்காய் வந்து பண்ணுவாங்க, அவரைக்காய், பரங்கிக்காய் இந்த பொரியலை வந்து செஞ்சு தான் பொங்கல் கூட வச்சு வந்து படைக்கிறது. லாஸ்ட் இயர் வந்து நான் வெண்பொங்கலும் வந்து அதாவது வெள்ளை சாதமும் வச்சு பொங்கியிருந்தேன். இந்த வாட்டி அதை நான் வந்து பண்ணலை, வெறும் சக்கரை பொங்கல் மட்டும் வச்சு தான் வந்து பண்ணியிருந்தேன். எட்டரை மணிக்குள்ளே படைக்கணுங்கிறதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கொஞ்சம் பரபரப்பாக தான் வேலை வேலை பண்ணிகிட்டு இருந்த மாதிரி இருந்தது எனக்கு. ஃபஸ்ட்டு வந்து வாழைக்காய் பொரியல் தான் வந்து ரெடி பண்ணினேன். வாழைக்காய் கொஞ்சம் வேக வச்சுட்டு தோசைக்கல் வந்து போட்டு தான் எடுப்பேங்கிறதுனால ஃபஸ்ட்டு அதை வேக வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் வெண்பொங்கல் வச்சுருந்தேன். வாழைக்காய் வந்துட்டு இருக்கிற கேப்பில் மற்ற காய்கறிகள்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பொரியலை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு அடுப்பு வந்து கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக எரியும், இன்னொரு அடுப்பு கொஞ்சம் ஸ்லோவாக தான் எரியும். எது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆகணுமோ அது பெரிய அடுப்பில் வச்சுட்டு மற்றது சின்ன அடுப்பில் வச்சு தான் வந்து வேலை பண்ணிக்கிட்டே இருந்தேன். நான் சமையல் வேலை பண்ணிகிட்டு இருக்கும்போதே அவங்க எழுந்திரிச்சி வெற்றிக்குட்டி எழுப்பி அவங்கள குளிப்பாட்டி விட்டுட்டாங்க. அவங்க குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து டிவி முன்னாடி வந்து உட்காந்துட்டான். டிவி தான் பார்த்துட்டு இருந்தான் அந்த டே ஃபுல்லாகவே. பொங்கல் அன்றைக்கி அந்த சக்கரை பொங்கல் ரெடி பண்ணுறது, அந்த பானை வைக்கிறது வந்து எல்லாமே ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இதில் நான் டீட்டெயிலாக வந்து நான் காமிக்கலை. பொங்கல் வந்து வெந்துட்டுருக்குது. அந்த கேப்பில் சட்னி மட்டும் தான் அரைக்கிறது ம பேலன்ஸ் இருந்தது. சரி ஒரு வேளை கரண்ட் போயிடுமோன்னு ஒரு பயத்தில் அதுவும் டக்குன்னு வந்து அரைச்சி வச்சுட்டேன். கையிடவே வந்து ஒன்று ரெண்டு ப சே பாத்திரம் சரி சரி அதையும் விளக்கி விட்டுட்டு கவுண்டர் டாப்பையும் வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு தான் இருந்தேன். ரெகுலராக சொல்கிறது தான், எப்போதுமே சமையல் பண்ணும் போது எனக்கு கவுண்டர் டாப் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும், பார்க்கவும் கொஞ்சம் நீட்டாக இருக்கணும். தொடச்சி விட்டுக்கிட்டே தான் இருப்பேன். இப்போ பாத்திரமும் வந்து கழுவிட்டே தான் இருப்பேன். எனக்காவது கொஞ்சம் அலுப்பாக இருக்கிற அன்றைக்கி தான் அப்படியே வந்து போட்டுடுவேன். சக்கரை பொங்கல் நல்லபடியாக வந்து பொங்கியாச்சு. அதையும் வந்து இறக்கி வச்சுட்டு சாம்பிராணி போடுறதுக்கு தான் வந்து தா தேங்காய் சிரட்டி வந்து அடுப்பில் வச்சுருந்தேன். பொங்கல் அன்றைக்கி சக்கரை பொங்கல் பண்ணியாச்சு. வெண்பொங்கல் வந்து காலைல டிஃபனுக்கு அதுக்கு தேங்காய் சட்னி, பொங்கல் கூட வச்சு படைக்கிறதுக்கு வந்து வாழைக்காய் பரங்கிக்காய் பச்சடி மாரி இன்றைக்கி பண்ணிட்டேன். அது என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக வந்து சேர்த்துட்டேன், பொரியலாக வரல, அது பச்சடியாக தான் வந்தது. அதுக்கப்புறம் அவரைக்காய் பொரியல் வந்து பண்ணியிருக்கிறேன். நம்ம வந்து சாம்பிராணிக்காய் தேங்காய் சிரட்டி ரெடி ஆனதுமே சாமி கும்பிட வேண்டியதான். அது ரெடி ஆக்கிறதுக்குள்ளே நான் வந்து தலைவாரி ரெடி ஆகிட்டேன். சாதனை இப்போ தான் வந்து குளிச்சுட்டு தலை உதறிட்டு இருந்தேன்.
இந்த வருஷம் தை முதல் நாள் பொங்கல் அன்றைக்கி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே வந்து போச்சு. படைச்சதுக்கப்புறமா வந்து காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு தான் மேலே வந்தேன். என்ன சிஸ்டர் நிறைய பேர் வந்து தான் கேட்டிருந்தாங்க, படைக்கிற சாதத்தை என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. அதில் படைச்சது வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் காக்காவுக்கு வச்சுட்டு மீதி இருக்கிறத வந்து எல்லோரும் ஷேர் பண்ணி வந்து சாப்பிட்டுப்போம். அதேமாரி வந்து நான் காசி அன்னபூர்ணி அந்த பவுலில் வந்து அரிசி வச்சுருப்பேன். அந்தமாரி விளக்கெல்லாம் வைக்கிறதுக்கு தட்டில் அரிசி வச்சுருப்பேன் இல்லைங்களா, அதை என்ன பண்ணுவீங்கன்னு வந்து கேட்டிருந்தாங்க. அந்த அரிசி எல்லாமே எடுத்துகிட்டு வந்து மேலே அதுமாரி காக்காவுக்கு பேர்ட்ஸ் எல்லாம் நிறைய வரும், புறா வரும், குருவியெல்லாம் வரும், அதுக்கு வந்து போட்டு விட்டுடுவேன். எல்லாம் போட்டு விட்டுட்டு இருந்தேன். நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஒருத்தங்க வந்து அந்த காலி இடம் வந்து வாங்கியிருந்தாங்க. சிட்டியில் இருக்கிறவங்க யாரோ வாங்கியிருக்கிறாங்க. அவங்க இங்கே வந்து பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. பார்க்கும்போதே ரொம்ப ஆசையாக இருந்தது. எனக்கு இதுமாரி வந்து வெளியில் வாசல்லையோ இல்லை மொட்டை மாடியில இதுமாரி பொங்கல் வைக்கணும்னு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. கண்டிப்பாக நான் கேட்டது வந்து தெரிஞ்சால் வந்து சொல்லுங்கள். படைச்சதுக்கப்புறமா மேலே போய் காக்காக்கெலாம் சாப்பாடு வச்சுட்டு எல்லோரும் ஒன்றாக்கா வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். கடைசி ஒரு ரெண்டு மூணு கிளிக் வந்து எடுத்தேன். பொங்கல் அதுமா இன்றைக்கி ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம். எங்களுடைய வீட்டு வேலையில் ஒன்று பெண்டிங் வந்து வச்சுருந்தோம். அது இன்றைக்கி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அது என்னங்கிறத நாளைக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன்.